Welcome to Sastika Samayal. Today Sastika Samayal என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பீட்ரூட் பிரட் ஆம்லெட் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீட்ரூட் பிரட் ஆம்லெட் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் அதுக்கு ஒரு பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே 2 முட்டை, கொஞ்சமாக பீட்ரூட் துருவி எடுத்திருக்கேன், ஒரு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக தக்காளி, கூடவே பெப்பர் தூள், சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் நான் 2 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். இது கூடவே வெங்காயம் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய், தக்காளி, இது கூடவே துருவி எடுத்து வச்சுருக்கிற பீட்ரூட், இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு, இது கூடவே சில்லி பவுடர், பெப்பர் தூள், இதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நம்ம தோசைக்கல்ல சூடு பண்ணிவிட்டு நம்ம பீட்ரூட் பிரட் ஆம்லேட் போட்டுடலாம். இப்போ தோசைக்கல்ல சூடாயிடுச்சு. நம்ம இது கூட கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம கலக்கி எடுத்து வச்சிருக்கிற பீட்ரூட் முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம பிரெட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கட்டும் நல்லா படுற அளவுக்கு இது மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்க, ஒன் சைடு நல்லா வெந்து வரட்டும். நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த பீட்ரூட் பிரெட் ஆம்லேட்டை வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இது ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி போட்டாச்சு. பீட்ரூட் வந்து கொஞ்சம் 2 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும் எண்ணெயிலே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட் நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நமக்கு தேவையான சூப்பரான பீட்ரூட் பிரெட் ஆம்லேட் எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியானது கூட ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். இதை இப்போ இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான சூப்பரான பீட்ரூட் பிரட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.